சாப்பாடு காலியா? இந்தாங்க. என்ன வேணும் என் செல்லக்குட்டிக்கு? என்ன வேணும்? இப்போதான் கடைக்கு போயிட்டு இருந்தேன்னா ரொம்ப நேரமாக இருக்கீங்களா? சாப்பிடுங்க சாப்பிடுங்க. இந்த வீடியோ பார்க்குறவங்க ஒயிட் கலர் பட்டனை அழுத்தவும், வீடியோவை முழுசாக பார்க்கவும், எல்லோருக்கும் ஷேர் பண்ணவும். வடபழனி வரைக்கும் போயிட்டு இருந்தேன் பட்டு மாச்சி கோவில் போயிட்டு இருந்தேன். சாப்பிடுங்க சாப்பிடுங்க. தண்ணி வேணுமா? அப்படி செல்லக்குட்டி அப்பப்போ முகத்தை பார்த்து சாப்பிடுதானுமா குழந்தைக்கு? நீங்கள் சாப்பிடுங்க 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 சாப்பிடுங்க. தண்ணியா? சரி சாப்பிடுங்க சாப்பிடுங்க. ஆமாம் ஆமாம்மா ஆமாம்மா சரிம்மா. ஆ இந்தா. அவ்வளோ சமத்தம்மா நீங்கள். பட்டுமா, என் பட்டுக்குட்டிமா, என்னெல்லாம் டெக்னிக் பண்ணுறீங்கம்மா? அட சமத்து குஞ்சலம் பட்டம்மா, செல்ல பட்டம்மா. ஓ சாப்பிடுங்க சாப்பிடுங்க. ம் இந்தாங்க. இப்படி பயந்துட்டு இருந்தா நான் எப்படி தான் போடுறது சொல்லுங்க. அம்மா அழகா சாப்பிட்டாங்கல்ல? ம், சாப்பிடுங்க. வாங்க, பயப்படாதீங்க, வாங்க சாப்பிடுங்க வாங்க. ம்.